Hi friends, welcome to Learning Sun City. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வேலைவாய்ப்பு எஸ்எஸ்சி ஸ்டாஃப் செலெக்ஷன் கமிஷன்லேருந்து எம்டிஎஸ் ஜாபுக்கான ஷார்ட் நோட்டீஸ் நம்ம ஆல்ரெடி வீடியோ போட்டிருந்தோம். அதை தொடர்ந்து இப்போ அஃபீஷியல் நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு. இந்த பதிவில் முழு தகவல் நம்ம பார்க்க இருக்கிறோம். யாரெல்லாம் எலிஜிபிள், என்ன குவாலிஃபிகேஷன், எவ்வளோ வேகன்சிஸ் இருக்குது அண்ட் டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் வேகன்சின்னு அண்ட் எக்ஸாம் சென்டர் எங்கெங்கெல்லாம் இருக்குது, எக்ஸாம் லாங்குவேஜ் என்னவா இருக்கும், இது போன்ற இன்ட்ரெஸ்டிங்கான பல தகவலை இந்த வீடியோவில் கொடுத்துருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் இது வரைக்கும் பாருங்கள். வீடியோ பார்த்ததுக்கப்புறம் பிடிச்சா லைக் அண்ட் ஷேர் சப்ஸ்கிரைப் இதெல்லாம் பண்ண மறந்துடாதீங்க. இப்போ நம்ம இந்த வீடியோ ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ ஷார்ட் நோட்டிஃபிகேஷனை தொடர்ந்து முழு நோட்டிஃபிகேஷன் பார்க்குறோம். S S C and M T S multi tasking staff. இந்த மல்டி டாஸ்கிங் ஸ்டாஃப் அப்படின்ற பதவி அலுவலக உதவியாளர் அந்த லெவலுக்கு உள்ள ஒரு பதவி தான் மத்திய அரசு லெவலில். ஸோ நம்ம வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் லெவலில் அலுவலக ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் அப்படின்ற மாதிரி, ஸோ சென்ட்ரல் கவர்மெண்ட் லெவலில் எம்டிஎஸ் அந்த பதவி வந்து இந்த மாதிரி வந்து ஒரு அலுவலக உதவியாளர் என்ன வேலை வேணால் இருக்கலாம் உங்களுக்கு, ஓகேங்களா? ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் மாதிரி தான் இந்த பதவியும். And starting date online apply பண்ணுறதுக்கு இருபத்தி ரெண்டு நான்கு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது இன்றையிலேருந்து கடைசி தேதி இருபத்தி ஒன்பது ஐந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போது கடைசி தேதி ஆன்லைனில் அப்ளை பண்ணணும். அண்ட் சேலரி மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா ஐயாயிரத்தி இரநூறுலேருந்து அதிகபட்சம் இருபதாயிரம் வரையும் பர் மந்த் வந்து சேலரி கொடுக்குறாங்க. ப்ளஸ் கிரேடு பே வந்து ஆயிரத்தி எட்நூறு வந்து கொடுக்குறாங்க. அப்போ ஸ்டார்டிங் சம்பளமும் உங்களுக்கு எப்படி பார்த்தாலும் வந்து கிட்ட ஒரு ஏழாயிரம் எட்டாயிரம் கிட்ட வந்து ஸ்டார்டிங்கே வரும். ஸோ பதவியின் பெயர் மல்டி டாஸ்கிங் ஸ்டாஃப் எம்டிஎஸ் பதவி. அண்ட் வேகன்சிஸ் வந்து பார்த்தீங்கன்னா டோட்டல் நம்பர் ஆஃப் வேகன்சி வந்து அப்ராக்சிமேட்டாக அவங்க வந்து அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் கொடுக்கல. பின்னர் வந்து அஃபிஷியல் வெப்சைட்டில் வந்து எவ்வளோ வேகன்சி அப்படிங்கிறத வெளியிடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்ன கேட்டால் அப்சர் என்ன கேட்டால் வந்து எவ்வளோ இருக்கும் மினிமம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு எட்டாயிரம் குறையாம வந்து இருக்கும். அண்ட் மேக்ஸிமம் எவ்வளோ வேணால் இருக்கலாம், வெயிட் பண்ணி பார்க்கலாம். அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷனில் அண்ட் அஃபிஷியல் வெப்சைட்டில் எப்போ அவங்க நம்பர் ஆஃப் வேகன்சி டீட்டெயில் வெளியிறாங்களோ அதை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கீழே வந்து அப்டேட் பண்ணுறேன். ஸோ அப்போ உங்களுக்கு வந்து தெரிய வரும். அண்ட் ரிசர்வேஷன் பட்டன் டீட்டெயில் வந்து கொடுத்துருக்காங்க. S C S T, O B C, P W D and economic weaker section அதுக்கான ரிசர்வேஷன் டீட்டெயில் வந்து கொடுத்துருக்காங்க, பார்த்துக்கோங்க. அண்ட் பிடபிள்யூக்கான ரிசர்வேஷன் டீட்டெயில் வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நேஷ்னாலிட்டி, ஸோ ஆல் ஓவர் இந்தியாவுக்குள்ளே இந்த பதவிக்கு யாருனாலும் விண்ணப்பிக்கலாம். அனைத்து மாவட்டத்தை சேர்ந்து யாருனாலும் இந்த பதவிக்கு விண்ணப்பிக்கலாம். ஆல் ஓவர் இந்தியாவில் எந்த ஸ்டேட் வேணால், ஸோ எந்த டிஸ்ட்ரிக் வேணால் இதுக்கு வந்து அப்ளை பண்ண முடியும். ஆண்கள் பெண்கள் யாருனாலும் விண்ணப்பிக்கலாம். ஆனால் ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா மினிமம் வந்து பதினெட்டுலேருந்து அதிகபட்சம் இருபத்தி ஐந்து வயதுக்குள்ளே இருக்கவங்க இதற்கு வந்து விண்ணப்பிக்க முடியும். அண்ட் இதுக்கான அப்பர் ஏஜ் லிமிட் பார்த்துங்க, எஸ்சி எஸ்டிக்கு ஃபைவ் இயர்ஸும், ஓபிசிக்கு த்ரீ இயர்ஸும், பிடபிள்யூடி அன்ரிசர்வ்டுக்கு டென் இயர்ஸும், பிடபிள்யூடி ஓபிசிக்கு பதிமூணு இயர்ஸும், பிடபிள்யூ எஸ்சி எஸ்டிக்கு ஃபிஃப்டீன் இயர்ஸும் அண்ட் எக்ஸர்வீஸ் ஒன்று ஃபைனலாக த்ரீ இயர்ஸ் வந்து எக்ஸ்ட்ரா வந்து ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா process of certification, format of certification certificate வந்து பார்த்தீங்கன்னா so S C S T, O B C and E S M and E W S அந்த சர்டிஃபிகேட் எல்லாமே வந்து நீங்கள் ரெடி பண்ணிக்கோங்க. அண்ட் இருபத்தி ஒன்பது ஐந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்பது அந்த க்ளோசிங் டேட்டுக்குள்ளே நீங்கள் உங்கள்கிட்ட எந்த சர்டிஃபிகேட் இல்லைனாலும் நீங்கள் ரெடி பண்ணி அந்த க்ளோசிங் டேட்டுக்குள்ளே நீங்கள் வந்து அப்ளை பண்ணி ஆகணும். அதாவது கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டாக இருக்கட்டும் அண்ட் ஓபிசி சர்டிஃபிகேட்டாக இருக்கட்டும், தேவைப்படுறவங்க யார் யாருக்கு அந்த சர்டிஃபிகேட்டில் இருக்கிறோ அந்த அவங்க அவங்க வந்து கரெக்டாக வந்து அந்த தேதிக்குள்ளே வந்து கரெக்டாக வந்து சம் சப்மிட் வந்து பண்ணிடணும் அந்த சர்டிஃபிகேட் எல்லாத்தையுமே. ஸோ அடுத்தது எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன். ஸோ மினிமம் வந்து மெட்ரிகுலேஷன் ஆர் அதுக்கு ஈக்குவல். ஸோ பத்தாம் வகுப்பு படித்திருந்தாலே போதுமானது. நீங்கள் அதுக்கு மேலே எவ்வளோ படித்திருந்தாலும் இந்த பதவிக்கு வந்து விண்ணப்பிக்கலாம்.
டுவெல்த்து படித்தாலும் விண்ணப்பிக்கலாம், டிகிரி படித்தாலும் விண்ணப்பிக்கலாம், டிப்ளமோ படித்தாலும் விண்ணப்பிக்கலாம். How to apply, ஆன்லைனில் அப்ளை பண்ண போகிறோம். அப்ளை பண்ணுறதுக்கான official website S S C dot N I C dot in அப்படின்ட்டு அவங்க அஃபிஷியல் வெப்சைட்டில் போய்ட்டு ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கோங்க. ஃபர்தராக அடுத்து வரக்கூடிய வேலிட் ஐடி மற்றும் பாஸ்வேர்டை வச்சு மூவ் பண்ணுங்கள். அங்கே போய்ட்டு அடுத்து வந்து பேஜஸ்லாம் நிறையா வரும். அதில் உங்களோட basic detailed and education qualifications detailed எல்லாத்தையும் நீங்கள் கொடுத்துட்டு ஃபர்தராக வந்து ஃபைனலாக வந்து ஃபீஸ் ஃபீஸும் வந்து ஆன்லைன் பேமெண்ட் மூலயமா பே பண்ணிவிட்டு நீங்கள் வந்து அப்ளை பண்ணிட வேண்டியதான். ஸோ ஆன்லைனில் அப்ளை பண்ணோம். கடைசி தேதி இருபத்தி ஒன்பது ஐந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போது. ஸோ நல்ல ஒரு வேலைவாய்ப்பு, மத்திய அரசு வேலைவாய்ப்பு, மிஸ் பண்ணிடாதீங்க. எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கு தெரியப்படுத்த அவர்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். அண்ட் அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா நூறு ரூபா வந்து அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து வாங்குறாங்க. ஸோ நூறு ரூபா இதில் வந்து விலக்கு யாருக்கெல்லாம் ஃபீஸ் வந்து கிடையாது அப்படின்னா women candidate and S C S T and P W D and ex-serviceman கேண்டிடேட்டுக்கு examination fees வந்து கிடையாது. ஓகே, அண்ட் இதனால் ஸோ இந்த மாதிரி ஃபீஸ் இல்லாத கேண்டிடேட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இதை வந்து தாராளமாக வந்து அப்ளை பண்ணுங்கள். ஏன்னா இந்த மாதிரி சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப்ஸ் எல்லாத்தையும் அப்ளை பண்ணி எப்படி இருக்குது அப்படின்ற எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ நீங்கள் அப்ளை பண்ண ட்ரை பண்ணுறது என்ன கேட்டால் நல்ல ஒரு ஆப்ஷன் அப்படின்னு சொல்லுவேன். அண்ட் சென்டர் ஆஃப் எக்ஸாமினேஷன் வந்து பார்த்தோம்னா தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் ஆல்மோஸ்ட் தமிழ்நாடுக்குள்ளே எந்தெந்த இடத்துலலாம் கொடுக்கணுமோ அந்த இடத்துலாம் கொடுத்துருக்காங்க. எக்ஸாமினேஷன் சென்டர் சென்னை, கோயம்புத்தூர், மதுரை, சேலம், திருச்சிராப்பள்ளி, திருநெல்வேலி, வேலூர் போன்ற இடங்கள் வந்து நம்ம தமிழ் சவுத் ரீஜனுக்கு தமிழ்நாட்டுக்குள்ளே எக்ஸாமினேஷன் சென்டர் வந்து கொடுத்துருக்காங்க. இங்கே எங்கெல்லாம் வந்து எக்ஸாம் வந்து நடக்கும். அண்ட் இது எப்படி செலெக்ஷன் பண்ணுறாங்கன்னா கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட் மூலியமாக வந்து செலெக்ஷன் பண்ணுறாங்க. பேப்பர் ஒன், பேப்பர் டூ ரெண்டு இருக்குது. அண்ட் பேப்பர் அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ மூலியமாக செலெக்ஷன் பண்ணுறாங்க. And document verifications. And paper ஒன்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா subject general English and general intelligence, reasonings, numerical aptitude and general awareness இருக்குது. மேக்ஸிமம் மார்க் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து மேக்ஸிமம் மார்க்ஸ் மேக்ஸிமம் மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபது தொண்ணூறு நிமிஷம் வந்து இது நடக்குது எக்ஸாம் வந்து மார்க்கு. மேக்ஸிமம் மார்க் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி பார்த்தாலும் ஹண்ட்ரட் மார்க்ஸ் வந்து நடக்குது. அண்ட் பேப்பர் ஒன் பார்த்தீங்கன்னா இங்கிலீஷும் அண்ட் இங்கிலீஷ் தான் ஹிந்தியில் தான் இருக்கும். ரெண்டு பேப்பர் ஒன் பேப்பர் டூ ரெண்டுமே ஹிந்தி அண்ட் இங்கிலீஷ்லாம் இருக்கும். எக்ஸாம் லாங்குவேஜை பொறுத்த வரைக்கும் தமிழ் வந்து இருக்காது. ஏன்னா எஸ்எஸ்சி இது central government job. Paper two வந்து ப paper one objective type of questions, paper two வந்து descriptive type of questions. So நீங்கள் ரைட்டிங் அதாவது short easy letter in short, அதாவது வந்து எனி லாங்குவேஜ் ஓகேங்களா. அதனால் வந்து இங்கிலீஷில் வந்து நம்ம எக்ஸாம் எழுத போகிறோம். இது வந்து இது பேப்பர் டூ டிஸ்கிரிப்டிவ் நீங்கள் எழுதுகிற மாதிரி இருக்கும், பேரா பேராவாக எழுதுகிற மாதிரி இருக்கும். முப்பது நிமிஷம் மேக்ஸிமம் மார்க் ஐம்பது மார்க் வந்து டெஸ்ட் வைக்கிறாங்க. ஸோ இதில் நீங்கள் பாஸ் பண்ணிட்டீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அடுத்து உங்களுக்கு and interview and document verification மூலியமாக செலெக்ஷன் பண்ணுறாங்க. அண்ட் எல்லாத்துக்கான சிலபஸ் பேப்பர் ஒன்றுக்கான சிலபஸ் இங்கே கொடுத்துருக்காங்க. ஜென்ரல் இங்கிலீஷை பொறுத்த வரைக்கும் எதெல்லாம் கேட்குறாங்க, ஜென்ரல் இங்கிலீஷ் ரீசன்ஸ் எதெல்லாம் கேட்குறாங்க, நியூமரிக்கல் ஆப்டிடியூட்டில் எதெல்லாம் கேட்குறாங்க, ஜென்ரல் அவேர்னஸில் எதெல்லாம் கேட்குறாங்க, அண்ட் பார்ட் டூ வந்து எப்படி எழுதணும், அது எந்த அடிப்படையிலேருந்து கேட்குறாங்க அப்படின்ற எல்லாத்தையும் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து டீட்டெயிலாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
அப்ளை பண்ணுறதுக்கு என்னென்ன வேல்யூ டாக்குமெண்ட்ஸ் அண்ட் என்னென்னலாம் வேணும் அப்படிங்கிறது நீங்கள் கொடுத்துருக்காங்க. எல்லாம் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி இது எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிருங்க. போயிட்டு நீங்கள் செக் செக் செக்குன்னு அப்ளை பண்ண வேண்டியதான். ஸோ இதில் உங்களால் டவுட்ஸ் இருக்கும்னு நினைக்கிறேன். டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னு மறக்காம வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்கள், ரிப்ளை பண்ணுறேன். வீடியோ பிடிச்சா லைக் அண்ட் ஷேர் சப்ஸ்கிரைப் இதெல்லாம் பண்ண மாட்டேங்கிறாங்க. இது போன்ற வேலை வாய்ப்பு தகவலை உடனுக்குடன் பெற நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். நல்ல ஒரு நல்ல வாய்ப்பு, அரிய வாய்ப்பு. இதுக்கு முன்னாடி எஸ்எஸ்சி ஜிடி கான்ஸ்டபிள் வந்தது மாதிரி இப்போ வந்து எஸ்எஸ்சியில் இந்த ஒரு பதவி மல்டி டாஸ்கிங் ஸ்டாஃப் எம்டிஎஸ் பதவி நல்ல பதவி. ஸோ விண்ணப்பிக்க மறந்துடாதீங்க, விண்ணப்பிச்சிருங்க. மீண்டும் இன்னொரு பதிவில் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.